காலகாலமாக நம்ம சாப்பிட்ட அரிசி வரகரிசி. ஔவையிட்ட சொல்ல கேட்குறாங்க, இவ்வளோ பெரிய தமிழ் மூதாட்டி, உனக்கு ஏதாவது பெரிய விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஔவை சொல்கிறாங்க, வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் முற முறவென புளித்த தயிரும் தா. மூணே விஷயம். வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் முற முற முடித்த தயிரும் தான்னு கேட்டால், அந்த காலத்தில் ஔவையின் தனிப்பாடலில் வருது அது. அது கேட்டிங்கன்னா எப்படி இருந்திருக்கணும்? ஒன்று, அவ ஒரு சாமானிய மனிதர்களுடைய பிரதிநிதி, அப்போ அது ஒரு சாமானியனுடைய உணவாக இருந்திருக்கணும் ஒன்று. இல்லைன்னா ஒரு மன்னன் கேட்குறான் ஒரு ஃபீஸ்ட் ஃபுட் அப்படின்னா அது ஒரு சிறப்பு உணவாக இருந்திருக்கணும் ரெண்டு. இல்லை என்றால் அந்த கவிஞனுடைய ஒரு உசத்தியான கற்பனையாக இருந்திருக்கணும். எப்படி எடுத்தாலும் அந்த நமக்கான உணவு தானே. அப்போ வரகரிசி, வழுதனங்காய், பொற மொற வென புளித்த தயிர், அந்த புளித்த மோர் இருக்கு இல்லையா, புளித்த மோர், புளித்த அன்னக்காடி, புளித்த பழஞ்சோறு மிக மிக அவசியமான உணவு நண்பர்களே. காலை பானமாக, காலை உணவாக நம் அத்தனை பேரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு அந்த நீராகாரம் தான். கொஞ்சம் புளிச்சிருக்கிற நீராகாரம்.